ஹலோ மாமா, குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்றேன்?
நமது வாகனத்தை க சுத்தம் செய்கிறீர்களா?
ம்.
இப்போ டைம் என்ன தெரியுங்களா? நாலு மணி ஆகுது ஆக்சுவலாக. நாலு நாலு பத்து. இந்த டைமில் தண்ணி வந்து நாங்கள் தண்ணி பிடிக்கணும். இங்கே தான் பாருங்கள், டேங்க்கில் வந்து அதுக்கு முன்னாடி தண்ணி இருக்கும். இருந்தால் ஒரு நைட்டு ஒரு பத்து பதினொரு மணிக்கு தண்ணி பிடிப்போம். இப்போ தண்ணியே இல்லை. இருங்க காட்டுறேன். ஏன்னா அவங்க எட்டு மணிக்கு மேலே தான் போடுவாங்க தண்ணி. சி டேப் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டேன், தண்ணி இல்லை, தண்ணியே இல்லை. அதனால் இதோ இந்த டேப்பில் தண்ணி வருது இல்லை ரெடி. இதில் இப்போது
இப்போ நின்றோம் அந்த டைம் வருது, நின்றோன்றேன் வருது.
நின்றுடுச்சா? Okay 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 okay. தண்ணி வருது இல்லை.
டைம் ஆயிடுச்சு.
தண்ணி வரும்போதே எப்படி உன்னால் அதை போட முடியுது அந்த ட இதுவை?
வாங்க, இதை விட ப்ரெஷர்லேயே போட்டுருக்காங்க.
ஓ, இங்கே பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் பெட்ரூம் இது ஆக்சுவலாக. இங்கே ரெண்டு பேர், இந்த அங்கே ஒருத்தி, அதுக்குள்ளே ஒருத்தன் இருக்கான். அந்த இங்கே ஒருத்தன் பதுங்கி பதுங்கி படுத்துருக்கான். பிளாக்கி அவனை பார்க்கலாமா? பிளாக்கி, ஏன்டா குட்டி அழகாக உட்காந்துருக்க? குட் மார்னிங்டா. ஐயோ, உனக்கு மம்மு இருந்தால் தான் பார்ப்பான், இப்போல்லாம் பார்க்கவே மாட்டான். உட்காந்துருக்க பாருங்க. டாடி, இவர் அரபு அதை மாதிரி இப்படி உட்காந்துருக்கான், அப்படி இப்படி சொருகின்னு உட்காந்துருக்கான் சாஞ்சி.
திடீர்னு கத்துறான் அவன், என்னன்னே தெரியல.
வயிற்றில் பூச்சி இருக்கும்னு நினைக்கிறேன் மேபி அவனுக்கு. குழந்த தானே அதுவும்.
அவங்க என்ன சொல்றாங்க, யாரோ அடிச்சுட்டாங்க இல்லையே.
ஒரு வேளை ஏற்கனவே அடிச்சிருந்தா அது கால்கள் அடிபட்டிருக்கும்னு நினச்சி சொல்கிறாங்களோ என்னமோ தெரிலல்ல, நமக்கு என்ன தெரியும்.
ம் ம்
அடிச்சிடுறாங்க தான் பாவம், அதுங்க தான் இளிச்ச வாய். கள்ளத்துக்கு போடுறது கட்டையத்துக்கு போடுறதுன்னு அடிச்சிடுறாங்க. யார் கேட்பறது கேட்குவாங்க இல்லை. ரோட் டாகுன்ற வீட் டாகே கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாசுந்தால் கள்ளத்துக்கு போட்டுடுறாங்க.
ம்
ரோட் டாகை விடுவாங்களே பாவம். அதுங்களே எங்கேயோ ஒருத்தர் கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல படுத்துக்கிட்டு அதுங்க லைஃப்பை ஓட்டுதுங்க இல்லை.
ம் ம்.
என்னமோ பாவம், பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டாங்க நீ சொல்கிற மாதிரி. என்ன பண்ணுறது?
அது எப்படி அதுக்கு வலிக்கும்னுட்டு தெரிய மாட்டேங்குது.
ம்,
அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க.
அதே தான். நீ பேச அவ்வளோ கேட்கவே கேட்காது.
அதுக்கு வலிக்கும்னு தெரிஞ்சு ஏன் அதை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க?
துன்புறுத்துறாங்க பாவம், இறக்கமே இல்லை.
பாவம் இல்லையா? இரக்கமே இல்லையா?
கரெக்டு. நீ சீக்கிரம் கழுவிட்டு வந்து டாடிம்மா போகலாமா? நாலு மணிம்மா, கொஞ்சம் படுத்து தூங்கலாமா?
வரும்.
ஆ சொல்கிறேன். இவரை தேய்ச்சி தேய்ச்சி இது வந்து காம்பவுண்டுங்க, ஸ்கூல் காம்பவுண்டு இது ஆக்சுவலாக. அந்த பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது. நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் தான் நினைக்கிறேன். இந்த அளவு டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டேன். இதோ தெரு முக்கு இந்த பக்கம் பாருங்கள். குழந்தையா இருக்கும்போது இப்படி இருந்தது எங்கள் அம்மா வீட்டு தெருவில். அதுக்கப்புறம் அது டெவலப் ஆகி வேறு.
நான் குழந்தையா இருக்கும்போது இந்த ஸ்கூல்ல படிக்கலைங்க.
அது கடைசியில் அது டெவலப் ஆகி வேறு மாதிரி ஆயிடுச்சு இடம். பட் இப்போ நான் திருப்பி குழந்த பருவத்துக்கே வந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த ஊரை பார்க்குறப்ப எனக்கு நான் சொல்கிற இடம் வந்து பாரேன், அங்கே ஆளே இல்லை பெல்லான்ற மாதிரி அந்த இடத்துல திரும்புறதுக்கு பெல் அடிச்சு போயிட்டார். ஒரு ஈ காக்கா இல்லை. சரி விடுங்க, பொறுப்பு கரெக்டாக இருக்கார்.
சுமி இதுக்கு ஆன்.
நான் இங்கே இருக்கிறேன், அவர் அங்கே போனார். ஏன் எனக்கு அடிக்கிறாரு யாருன்னு. இங்கே பாருங்க, அர்லி மார்னிங் நம்ம நம்மளுடைய சந்து இது, தெரு கூட சொல்ல முடியாது. ஆனால் இங்கே பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பத்து வீடு. பத்து வீடு இருந்தால் அது தெருவா இல்லை சந்தா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணி பிடிச்ச ஈரம், நம்ம பிடிச்ச ஈரம் தான் இதெல்லாம். தண்ணி தெரியுதா? நம்ம பார்த்த விட்டு வேலை தான். மீதி மாமா பார்த்துக்கிட்டு இருக்காரு இங்கே. அங்கே பாருங்கள், எவ்வளோ காலையில் துணி துவைச்சி ரெண்டு மணிலேருந்து அவங்க துணி துவைக்கிறாங்க. ரெண்டு மணிக்கு துவைக்க ஆரம்பித்தாங்க. இப்போ தண்ணி வந்ததும் துணியெல்லாம் அலசிட்டு தண்ணி பிடிச்சி சோ ஓஸில் போட்டுட்டு துணியை இப்போ காய வைக்கிறாங்க. எவ்வளோ அர்லியாக எழுந்திரிச்சி வேலை செய்கிறாங்க பாருங்க. ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் இந்த பனிலையும் அவங்க வந்து அவ்வளோ துணியை டப்பு டப்பாக பக்கெட் பக்கெட்டாக வச்சு துணி துவைச்சி டப்பு டுப்பு டும் டுப்பு டப்பு டும்முன்னு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஒரு ஈ காக்கா இல்லை, யாரும் எந்திரிக்கல. ஏன்னா எல்லோரும் சம்புக்குள்ளே பைப் போட்டிருக்காங்க, தண்ணி டைரெக்டாக வந்துடும். பட் இந்த சைடு இருக்கவங்க அப்படி இல்லை, அவங்களுக்கு தண்ணி. நமக்கு இங்கே பாருங்கள், நம்மளுடைய புழங்கறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தண்ணியை விட செடிக்கு செடி கிண்டாடி ஊற்றுற தண்ணி தான் அதிகம். ஆக்சுவலாக வந்து ஐநூறு லிட்டர் டேங்க்கு, அப்புறம் ஒரு இரநூறு லிட்டர் பேரலு, அது இல்லாமல் ஒரு குடங்கள்லாம் கொஞ்சம் பிடிக்கிறோம். இவ்வளவும் பிடிச்சி, ஆனால் வேறு வழியில் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு வச்சுக்கிறோம். சாமான் தேய்க்காம கூட ஸ்கிப் பண்ணிக்கிறோம், துணி துவைக்காம கூட ஸ்கிப் பண்ணிக்கிறோம். ஆனால் செடிக்கு தண்ணி ஊற்றாம ஸ்கிப் பண்ணவே முடியலங்க. ஏன்னா அது ஒரு உயிர் மாதிரி இருக்கா. தண்ணி இல்லைன்னா ரொம்ப ஆக்சுவலாக வண்டி நான் ரொம்ப நாளாகவே கழுவுற ரொம்ப நாளாக கிடையாது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பொங்கல் அப்போ தான். ஐயோ பாவம் பாவம், இவங்க கிட்ட வந்துட்டேன்.
தண்ணி நிறுத்திட்டேன்.
தண்ணி நின்றுச்சா?
ம்.
பொங்கல் அப்போ அந்த தண்ணியில் தான் கழுவி ஆகணுமா?
ம்.
ஓகே. பொங்கல் அப்போ வந்து வாட்டர் சர்வீஸ் சர்வீஸ்க்குமே விட்டேன், சும்மா ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி. அது ஒன்றுமே அவங்க பண்ண மாதிரி தெரியல. வாட்டர் வாஷ் பண்ணிட்டு
எல்லாருக்கும் வணக்கம்.
ம் சத்தமாக சொன்னால் தான் கேட்கும். டேடி டேடி போதும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம் ம் ம்
இது பொங்கல். பொங்கலோ பொங்கல். மறுபடியும் பொங்கல்.
ம் ம் மறுபடியும் பொங்கல்லாம் இப்போ வராது, அடுத்த வருஷம் தான் வரும். இன்னும் நீ மறுபடியும் பொங்கல்லே இருக்கியா?
ம்.
திருப்பி திருப்பி பொங்கல் வருமா?
ம். நீங்கள் எல்லாம் வாங்கலோ வாங்கல.
ம் வாங்கலும் வாங்கலாம் வருவாங்க. முடிஞ்சுதா?